Hi hello, vlog with Rifa today with Rifa என்னன்னு பார்க்கலாம்.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சொதி, திருநெல்வேலி ஸ்பெஷல் சொதி. ரொம்ப நாளாக ஆயிடுச்சு நான் லாங் வீடியோ போட்டு. ஸோ இன்றைக்கி பார்க்கலாம். இந்த சொதி செய்கிறதுக்கு வீட்டில் என்னென்ன வெஜிடபிள்ஸ் இருக்கோ எல்லாத்தையுமே எடுத்துக்கலாம். இன்றைக்கி நான் வந்து கொத்தரங்காய், சவ் சவ், கேரட், அவரைக்காய், பீன்ஸ் இதெல்லாம் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுட்டு கடாயில் ஆயில் ஊற்றிட்டு கடுகு ஜீரகம் போட்டு தாளிக்கிறோம். இது நல்லா பொரிஞ்ச அப்புறம் கருவேப்பிலை போட்டு தாளிச்சிக்கலாம். கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்ச அப்புறம் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற அந்த வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு பேஸ்ட் ஆட் பண்ண போகிறோம். பச்சை மிளகா, இஞ்சி இது ரெண்டுத்தையும் எடுத்து நம்மளுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி அந்த பேஸ்ட்டு இதில் நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோம். காரத்துக்கு நம்ம வேறு எந்த மசாலாவும் போட போகிறதில்ல, இந்த பச்சை மிளகா மட்டும்தான் நம்மளுக்கு காரத்துக்கு. இதில் நம்ம மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறோம். மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு தண்ணி ஊற்றி நம்ம அதை மூடி வச்சு வேக வச்சிடலாம். தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம மூடி போட்டு இப்போ நம்ம வேக வச்சிடலாம். வெஜிடபிள்ஸ் நல்லா வேக ஸ்டார்ட் ஆகிடுச்சி. இடையில இடையில மூடி ஓப்பன் பண்ணி கிண்டி விட்டுக்கலாம். இப்போ நல்லாவே வெந்துருச்சு. இப்போ நம்ம இதில் தேங்காய் பால் ஆட் பண்ண போகிறோம். இந்த தேங்காய் பால் வந்து நல்லா திக்கான தேங்காய் பால் தான் நம்ம ஆட் பண்ணணும். அதனால் அதுக்கு திக்கான தேங்காய் பால் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இன்னும் திக்னஸ் வேணும் அப்படின்னா இதில் நம்ம பொட்டுக்கடல பவுடர், அப்படி இல்லைன்னா வேக வச்ச பச்சை பயிறு இதை கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் பால் ஊற்றின அப்புறம் அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃப்ளேம் வந்து சிம் பண்ணிடலாம். சிம் பண்ணிவிட்டு அது கொதிக்கிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இதில் ஒரு தாளிப்பு ஆட் பண்ண போகிறோம். அது வந்து தாளிப்புக்கு நம்ம எண்ணெய், கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் எல்லாத்தையும் வெங்காயத்தை போட்டு நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் எடுத்துக்கலாம். அந்த ப்ரௌன் கலராக ஆன அப்புறம் அதில் கருவேப்பிலையை போட்டு தாளித்து அதை அப்படியே எடுத்து இதில் ஊற்றிக்க போகிறோம்.
ஸோ அவ்வளோதான், சூப்பரான சொதி நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சி. இது இடியாப்பம், ரைஸ், இட்லி, தோசை எல்லாத்துக்கூடயும் அதை சாப்பிட்லாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.